எனக்கு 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 அப்படின்னு தான் வந்து இருப்பாங்க தவிர வந்து மற்றவங்களுக்கும் வந்து கொடுத்து வந்து அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணணும் மற்றவங்களுக்குமே வந்து இதை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து இருக்க மாட்டாங்க எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து செல்ஃபிஷாக வந்து இருப்பாங்க ஆனால் பர்சன் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு நம்ம வந்து நம்மளுக்கு கிடைக்க எல்லாத்தையுமே வந்து எல்லார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணணும் அப்படி ஷேர் பண்ணும் போது காட் அட் லாஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும் போது வந்து காட் வந்து நம்மளுக்கு டபுள் தி அமௌண்ட்டு ஒரு ஹாப்பினஸ் வந்து காட் வந்து கொடுப்பாரு ஸோ இதெல்லாம் இனிமே நம்மளோட லைஃப்பில் நம்மளுக்கு என்ன வந்தாலும் வந்து சரி நம்மளுக்குன்னு வந்து நம்ம வந்து ரொம்ப செல்ஃபிஷாக இருக்காமல் மற்றவங்களுக்கு வந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஹாப்பியாக வந்துருக்கணும் ஸோ நம்ம ப்ளே பண்ணலாமா இசுப்பாரு நான் கொடுத்துக்காங்க நன்றி இசுப்பா இசுப்பா இன்னும் வருஷ நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி இயசுப்பா இசுப்பா நீங்கள் இசைப்பா நாங்கள் மற்றவங்களுக்கு உங்களுக்கு வந்து கொடுத்தோன்னா யூஸ் ப நீங்கள் எங்களுக்கு வந்து திருப்பி வந்து கொடுப்பீங்க யேசிப்பாளுக்காங்க நன்றி ஈஸிப்பா இசுப்பா எங்களுக்குள்ளே இருக்க எங்களுக்குள்ளே யேசிப்பா எல்லாத்துக்குமே கொடுத்து வந்து ஹெல்ப் பண்ணுற ஒரு ஒரு சோழன் வந்து கொடுங்க இசுப்பா ஸ்கேர்த்திக் மை ஃபாதர் ஜீசஸ் ரைட் ஹே பாய்